ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் சொன்னேன்ல ஒரு குழந்தை தண்ணிக்குள்ள இறந்துருச்சுன்னு, அந்த வீட்டுக்கு ஹீரோ குடும்பம் வந்து தங்குறாங்க. குடும்பமே சேர்ந்து ஸ்விம்மிங் பூல சுத்தம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப அந்த ஹோல்குள்ள ஏதோ குப்பை இருக்கிற மாதிரி தெரியுது. அதனால ஹீரோ அந்த கையை விட்டு குப்பை எடுக்கும் போது அவர் கையில காயம் ஆயிருது. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போய் கட்டு போட்டுட்டு வந்துடுறாங்க. அப்புறம் ஸ்விம்மிங் பூல் சுத்தம் பண்றவங்களை கூப்பிட்டு இதெல்லாம் சுத்தம் பண்ணி தண்ணிய ஃபில் பண்ணிடுறாங்க. எல்லாம் ஸ்விம் பண்றாங்க, ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அன்னைக்கு நைட்டே அவங்க வீட்டுல ஒரு பூனைக்குட்டி இருக்கும். அது ஸ்விம்மிங் பூல்ல நின்னு பாத்துக்கிட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்ததுல ஒரு போட்டு டாய், அந்த டாய் வந்து சுத்திக்கிட்டு இருக்கு. அவ்வளவுதான், முடிஞ்சது அந்த பூனையோட கதையும். காலையில வந்து வீட்டுல எல்லாரும் பாக்குறாங்க, பூனைக்கான ஸ்விம்மிங் பூல்ல அதோட காலர்ல போட்டிருக்க பெல்ட் மட்டும் அங்க இருக்கு. எல்லாரும் தேடிக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோ என்ன பண்றாருன்னா அந்த தண்ணிக்குள்ள கையை விட்டு அந்த கேட்டோட பெல்ட்டை எடுத்து வீட்டுல கொண்டு வந்து வச்சுட்டு கையையும் பாக்குறாரு. பார்த்தா ஏதோ கை கொஞ்சம் கூட வலி இல்லாம இருக்கு. கட்டை ஓபன் பண்ணி பார்த்தா ஒரு துளியும் கூட காயம் இல்ல. அன்னைக்கு நைட்டே பயங்கரமா ஸ்விம் பண்ணிட்டு இருக்காங்க. அதான் அவங்க ஒய்ஃப் அவங்க பெட்ரூம்ல இருந்து பாக்குறாங்க. அடுத்த நாள் காலையில டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணி பாக்குறாங்க. அவங்க ஃபுல்லா செக் பண்ணி பாக்குறாங்க. அவருக்கு எந்த வியாதியுமே இல்லைன்னு சொல்றாங்க. ஸ்டிக் வச்சு நடந்த அவரும் நார்மலா நடக்க ஆரம்பிச்சிடுறாரு. ஹீரோவும் ரொம்ப ஹாப்பியா இருக்காரு. அந்த சமயத்துலதான் அவங்க பையன் ஸ்கூல்ல ஸ்விம் பண்ணிட்டு இருக்காரு. அந்த சமயத்துல அங்க இருக்க கேப்ல ஏதோ ஒரு வாய்ஸ் கேக்குது. அவர் ஒரு டாயும் வச்சிருப்பாரு. அந்த கேப்ல அந்த டாய் இருக்கிற மாதிரி தெரியுது. ஒரு சின்ன பொண்ணோட வாய்ஸ் வேற கேக்குது. இவரும் போய் பேச போறாரு. உன் டாயை எடுத்துக்கோ, இங்க சிக்கி இருக்குன்னு அந்த பொண்ணும் சொல்லுது. அவரும் டாயை எடுக்க போறாரு. பார்த்தா ஒரு கை வந்து அப்படியே அந்த பையனை பிடிக்குது. அவர் உதறி விட்டுட்டு ஓடி வந்துடுறாரு. ஆக்சுவலா என்ன இந்த கதை நடக்குதுன்னா, இங்க இருக்க ஸ்விம்மிங் பூலுக்கு அடியில ஒரு கிணறுக்கு அந்த கிணத்துல இருந்து வரக்கூடிய தண்ணியில இருந்து ஒரு வரம் கிடைக்கும். ஆனா வரமும் கிடைக்கும், சாபமும் கிடைக்கும். இந்த கிணத்துக்கு ஒரு உயிரை கொடுத்தா இன்னொரு உயிரை காப்பாற்றும். அதே மாதிரிதான் ஃபர்ஸ்ட் சீன்ல ஒரு குழந்தை தண்ணிக்குள்ள சிக்கி இறந்து போகும்ல, அந்த குழந்தையோட உயிரை ஒரு பேய் எடுத்துக்கிட்டு அவனோட அண்ணனோட உயிரை காப்பாத்துது. அந்த குழந்தை சாகிறதுக்கு காரணமே அந்த குழந்தையோட அம்மா தான். அவங்க பையனை ரொம்ப பிடிக்கும். அதனால பொண்ணு இறந்து போனா பரவாயில்லன்னு பொண்ணை கிணத்துல இருக்கக்கூடிய மான்ஸ்டருக்கு அந்த பொண்ணோட ஆன்மாவை கொடுத்துட்றாங்க.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.